Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து Wattermelon வச்சு தாங்க சூப்பரான ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க, அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த Wattermelon ஐ வந்து ரெட் கலராக இருக்கிறத மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு ஒயிட் கலராக இருக்கிறத வந்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி ரெட் கலராக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு ஒயிட் கலர் எல்லாத்தையும் தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக ஒயிட் கலரை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தாங்க இன்றைக்கி நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டான ப ஸ்வீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு சத்தானது கூட, நல்லா ஹெல்த்தியும் கூட. இப்போ இதை வந்து இந்த மாதிரி தேங்காய் சீவுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு தேங்காய் சீவுறதுல துருவி எடுத்துக்கோங்க. துருவியும் எடுத்துக்கலாம், சீவியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சீவி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஒன்று ரெண்டாக மிக்சியில் கிரைண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்துகிட்டு பார்க்கலாமா? இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, அதாவது சிட்சிலன் அப்படின்ற அமினோ ஆசிட் வந்து நம்ம தசைப்பகுதி, அதாவது நம்ம உடம்புல வர தசைப்பகுதியை வந்து ரொம்ப Muscle Pain சொல்லுவோம். இந்த Muscle Pain தான் தசைப்பகுதி. அது வந்து ரொம்ப அடிக்கடி வலி இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும், நம்மளுக்கு டயர்டாக இருக்குதுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க, சரி பண்ணிடும். அந்த அளவுக்கு இதில் அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நீங்கள் ஒரு காட்டன் துணி வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து அப்படியே கைகளாலே பிழிஞ்சு சேர்த்திக்கிறேங்க. துணியெல்லாம் வச்சு வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. இதனுடைய ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வடிகட்டி அந்த ஜூஸை கீழே ஊற்றிட வேண்டாம், அதை அப்படியே வைங்க, நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதை நான் கடைசியாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை நம்ம வேக வைக்கும் போது இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு தேவை தேவைப்படும். அதனால் இதை தண்ணியை அப்படியே வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அல்வா செய்கிறதுக்கு போயிடலாமா? அல்வா செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு அஞ்சு பாதாம், ஒரு பத்து முந்திரி, பூசணிக்காய் விதை ஒரு இருபது எடுத்திருக்கேன், ஒரு நாலு ஏலக்காய், குங்குமப்பூ கலருக்கு ஃபுட் கலருக்கு எடுத்திருக்கேன், சர்க்கரை ஒரு பவுல் அளவுக்கு நான் அளந்து எடுத்துக்கிட்டு போட போகிறேன். ஏன்னா ஸ்வீட் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப கம்மியாக ஸ்வீட் பிடிக்கும். அதனால் தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். நம்ம ஒரு பவுலில் அளந்து தான் எடுத்து சேர்த்த போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு பேன் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க, போதும். அதிகமாக சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும் நெய். இப்போ நெய் சூடு இருந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பாதாம், ஏலக்காய் தவிர பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் வந்து இந்த பூசணிக்காய் விதை. நீங்கள் தர்பூசணி விதை கூட இந்த சேர்த்திக்கலாம், வெள்ளரி விதை, இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ இதை நல்லா நெய்யில் வறுத்துட்டு, ரொம்ப வறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க. எடுத்து இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கிற அந்த நெய்யிலே அப்படியே இருக்கட்டும். இந்த பவுல் நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பவுலில் தான் நான் சர்க்கரை எடுத்து வச்சுருந்தேன். இதில் ஒரு அளந்து சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நான் ரெண்டு பவுல் அளவுக்கு எனக்கு கிடச்சிது. இந்த பூசணிக்காய் வந்து நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பவுல் அளவுக்கு வந்தது. அது ரெண்டு பவுலையும் அப்படியே சேர்த்திருங்க. சேர்த்திட்டு அந்த நெய்யிலே நல்லா வறுத்து விடுங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் லைட்டாக வற்றி வரட்டும், ஓரளவுக்கு வதங்கி வந்துடும்.
இது யார் யாருக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப வெயிட் தூக்கி வேலை செய்கிறவங்க, ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் செய்கிறவங்க, அதுக்கப்புறம் லாங் ட்ராவல் பண்ணுறவங்க, டெய்லி டூ வீலரில் லாங் ட்ராவல் பண்ணுறவங்க, பெண்களுக்கு, அதாவது பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் வந்து Muscle Pain சொல்லிட்டு வரும். அந்த பெயினை வந்து சரி பண்ணக்கூடியது தான். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சா? வதங்கின பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபில்ட்ரு பண்ணி வச்சிருந்த தண்ணியும் இதுக்குள்ளே சேர்த்திக்கோங்க. நல்லா நெய்யில் போட்டு வதக்கின பிறகு இந்த தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி நல்லா திக்னஸ் ஆகி வரணும், நல்லா வெந்து வரட்டும். இப்போது ஒரு நிமிஷம் போல் நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ட பிறகு நான் கலருக்காக குங்குமப்பூ சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்திக்கலாம். நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்தலை. அப்படி உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் மஞ்சத்தூள் எதுவுமே சேர்த்தலை. நான் ஃபுட் கலர் இந்த கலருக்காக நான் குங்குமப்பூ ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து சேர்த்திருக்கேன். இப்போ இதுலேருந்தே நம்மளுக்கு ஓரளவு கலர் வரும், போதும். அப்படி கலர் வேணான்றவங்க நீங்கள் ஒயிட்டாக கூட நீங்கள் வந்து அல்வா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த குங்குமப்பூ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் ஏற்கனவே முன்னாடி கூட குங்குமப்பூ ஊற வச்சு அதில் சேர்த்திக்கலாம் அந்த தண்ணியோட. நான் வந்து அப்படியே குங்குமப்பூ டைரெக்டாக சேர்த்திட்டேன். ஏன்னா இதில் தண்ணி இருக்கிறதுனால கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சர்க்கரை எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு முக்கால் கப் அளவுக்கு தான் நான் சர்க்கரை சேர்த்திருந்தேன். ரெண்டு கப்பு இந்த பூச இந்த தர்பூசணியை வந்து நம்ம துருவி எடுத்திருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து பாருங்கள், கால் கப்பு நிறுத்தி வச்சுருக்கேன். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லை தேவையில்லைனா விட்டுறலாம். இது வந்து இந்த ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, நாலு ஏலக்காவை நல்லா தட்டி பொடி பண்ணி சேர்த்திக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த தொட்டு பாருங்கள், இந்த லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். சர்க்கரையுடைய சர்க்கரை பாகு பிசு பிசுப்பு தன்மை வரும். இந்த சர்க்கரை வந்து ரொம்ப ஹார்டாகி வராமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து லெமன் விட்டுக்கோங்க. நம்ம ஜீரா ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, குலாப் ஜாமுனுக்கு ஜீரா ரெடி பண்ணுவோம். அதில் நம்ம எப்படி லெமன் ட்ராப்ஸ் விடுவோமோ அதே மாதிரி இதுலேயும் லெமன் ட்ராப்ஸை விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சுகர் வந்து ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கடைசியாக வந்து வறுத்து வச்ச அந்த முந்திரி பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிக்கிட்டு இதில் கடைசியாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்மளுடைய சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ஒரு அல்வா சூப்பராக ரெடியாக வந்துருச்சுங்க. இதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க, நல்லா திக்னஸ் ஆகி வந்துடும். அந்த ஜீரா பாருங்கள், எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக அல்வா பதத்துக்கு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆகி வரட்டும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள். இது தாங்க அல்வா பதம். கரெக்டான பேனில் ஒட்டாமல் சூப்பராக அல்வா ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பவுலில் சேர்த்திடலாங்க. அல்வா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்துனா இந்த ஜீராலாம் நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பரான பதத்தில் இருக்குதுங்க. இது அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, உடம்ப சரி பண்ணக்கூடிய, தசை வலியை சரி பண்ணக்கூடியது இது. இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாமா? சூப்பராக அப்படியே பேனில் பாருங்கள், ஒட்டாமல். இது தாங்க பக்குவம், கரெக்டான பக்குவம்.
நான் ஏற்கனவே முந்திரி பாதாம்லாம் சேர்த்திருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக கார்னிஷ்காக சும்மா ஒரு நாலு மட்டும் சேர்த்திக்கிறேன். இதில் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லானது இருக்குங்க. தயவு செய்து இந்த மாதிரி தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஸ்வீட் ரெசிபின்றதுனால நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸ்வீட் பிடிக்கலனாலும் நீங்கள் கூட்டு மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க. இதை வந்து சிட்சிலன் அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்ம உடம்பை வந்து ரிப்பேர் பண்ண ரிப்பேர் ஒர்க் பண்ண கொடுத்து நம்ம தசை பகுதியெல்லாம் சரி பண்ணக்கூடிய உதவுங்க, சரி செய்ய உதவக்கூடியதுங்க இது. கண்டிப்பாக இந்த ஒயிட் பகுதியை தயவு செய்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டாவோ இல்லை ஒரு கூட்டாவோ ஒரு பொரியலாவோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாங் டிரைவ் போகிறவங்க, ஹெவி வேலை செய்கிறவங்க, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக நான் போட்டிருக்கேன். தயவு செய்து கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.